بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, மாணவிகளே, பெற்றோர்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருவிதாங்கோடு கிளை சார்பாக நடத்தப்பட்டு வரும் ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகத்துடைய 2023-24 கல்வியாண்டில் பட்டம் முடித்த அந்த மாணவிகளுக்கான பரிசளிப்பு நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஸஃபியா இஸ்லாமிய பெண்கள் கல்வியகம் கடந்த 2022ஆம் ஆண்டு அல்லாஹ்வுடைய கிருபையால் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு மூன்றாவது ஆண்டு மாணவிகள் படித்துக் கொண்டிருக்கிறாங்க. கடந்த 2023-24 கல்வியாண்டில் 10 மாணவிகள் ஆலிமா பட்டப்படிப்பு படித்து பட்டம் பெறுவதற்காக வந்திருக்கிறாங்க. அதற்கான இந்த நிகழ்ச்சியை தான் நாம் அமர்ந்திருக்கிறோம். இதில் பல்வேறு தலைப்புகளில் மார்க்க விளக்க பயான்கள் நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து பட்டம் பெற்ற அனைத்து மாணவிகளுக்கும் நம்ம சனது வழங்க இருக்கிறோம். அதுபோல பரிசுகளும் வழங்க இருக்கிறோம். ஆகவே அனைவரும் இந்த நிகழ்ச்சி முடியும் வரை அமர்ந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, அந்த நிகழ்ச்சியுடைய ஆரம்ப உரையாக TNTJ நெல்லை மாவட்ட தலைவரும் நம்முடைய ஜமாத் பேச்சாளருமான சகோதரர் மசூத் உஸ்மானி அவர்கள் இஸ்லாமிய குடும்பம் என்கிற தலைப்பில் சிறப்புரை நிகழ்த்துவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما.
أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. கண்ணியமிகுந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் குமரி மாவட்டம் திருவிதாங்கோடு கிளையின் சார்பாக இயங்கக்கூடிய மதரசத்து ஸஃபியா ஆலிமா பட்டமளிப்பு மற்றும் வாழ்க்கை விளக்க நிகழ்ச்சியில் நாமெல்லாம் பங்கெடுத்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில இஸ்லாமிய குடும்பம் என்ற தலைப்பு இங்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. மார்க்க கல்வியை கற்று பிறருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்கின்ற நன்னோக்கத்தோடு நம்முடைய கல்லூரியில் பயிலக்கூடிய, பயின்று கொண்டிருக்கக்கூடிய, பட்டம் பெற்று செல்லக்கூடிய மாணவிகளுக்கு மிக அவசியமான விஷயமாக இந்த தலைப்பு இருக்கிறது. இஸ்லாமிய குடும்பம் என்று சொன்னால் பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் அவனுடைய இறப்பு வரையிலும் மனிதன் அணுகக்கூடிய ஒவ்வொரு துறை சார்ந்த விஷயங்களுக்கும் தெளிவான வழிகாட்டலை வழங்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அதிலும் குறிப்பாக குடும்ப அமைப்பு குறித்த போதனைகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக அதிகமாகவே இடம்பெற்றுள்ளது. ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு, ஒரு சமூகம் நல்வழியில் செல்ல வேண்டுமானால் அதற்கான அடிப்படையே குடும்ப அமைப்பு தான். ஒரு தனிமனிதனுடைய ஈரேற்றத்திற்கும் ஒரு தனிமனிதனுடைய ஒழுக்கத்திற்கும் ஒரு சமுதாயத்தினுடைய ஒழுக்கத்திற்கும் மிக அடிப்படையாக இருப்பது குடும்ப வாழ்க்கை. அதனால குடும்ப வாழ்க்கை குறித்து ஏராளமான போதனைகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கலாச்சார சீர்கேடுகள் நிறைந்து காணப்படக்கூடிய காலகட்டம். ஒரு பக்கம் இளைஞர்கள் செல்லக்கூடிய பாதை தவறான நடத்தைகளில் செல்வதை பார்க்கின்றோம். மதுவிலும் போதையிலும் அடிமைப்பட்டவர்களாக இளைஞர்கள், அதுபோன்று இளம் பெண்களை எடுத்துக்கொண்டால் மார்க்க சிந்தனையற்றவர்களாக, மார்க்கத்திற்கு முற்றிலும் முரணாக ஒரு இஸ்லாமிய அமைப்புக்கு மாறுபட்ட ஒரு நடத்தையில் இஸ்லாமிய பெண்கள் செல்வதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பெற்றோர்களும் குடும்ப தலைவர்களும் அவருடைய வாழ்க்கையில அவர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னா, இந்த சமுதாயம் எப்பொழுது திருந்தும், இந்த சமுதாயம் கண்டிப்பாக மாற வேண்டுமே, நல்ல மாற்றத்தை நோக்கி இந்த சமுதாயம் செல்ல வேண்டுமே என்கின்ற ஆசையும் ஆர்வமும் ஒவ்வொரு குடும்ப பெற்றோர்களுக்கும் குடும்ப தலைவர்களுக்கும் இருக்கிறது.
ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில சமூகத்தினுடைய மாற்றத்தை ஒரு குடும்ப அமைப்பில் தான் இஸ்லாம் ஒப்படைக்கிறது. ஒட்டுமொத்த சமூகமும் மாற வேண்டுமானால், நல்ல மாற்றத்தை நோக்கி நல்லிடத்தை நோக்கி செல்ல வேண்டுமானால் அது யாருடைய பொறுப்பாக இருக்கிறது என்று சொன்னால் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய தலைவரின் பொறுப்பாக இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்கிறது. அப்ப ஒரு குடும்பம் சீர்பெற்றால் ஒரு சமுதாயம் சீர்பெறும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. அதனால்தான் இஸ்லாமிய மார்க்கம் குடும்ப வாழ்க்கை குறித்த ஏராளமான போதனைகளை சிறந்த எடுத்துக்காட்டாக பல்வேறு நபிமார்களுடைய குடும்பத்தை நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் முன்னிறுத்துகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சிறந்த குடும்பத்திற்கு முன்னோடியாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களைத்தான் அல்லாஹ் முன்னிறுத்துகின்றான். இந்த உலகத்துல ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு குடும்பம் சிறந்த குடும்பம் என்பதற்கு அவன் நோக்கக்கூடிய, அவன் பார்க்கக்கூடிய பார்வை வேறு. நாம் இன்றைக்கு ஒரு குடும்பம் சிறந்த குடும்பங்களை எதை வைத்து தீர்மானிப்போம்? யாரிடத்தில் பொருளாதாரம் இருக்கிறதோ, அதிகமான செல்வங்கள் இருக்கிறதோ, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தனித்தனியான சொத்துக்கள், தனித்தனியான வீடு வசதிகள் யார் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறாரோ அந்த குடும்பத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல குடும்பமாக இருக்கிறது. நாம் சம்பந்தம் வைத்தால், நாம் திருமண உறவு வைத்தால் இந்த குடும்பத்தில் வைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில பொருளாதாரத்தை வைத்து சிறந்த குடும்பம் என்று நாம் தீர்மானிக்கின்றோம். அல்லது எதை வைத்து தீர்மானிக்கின்றோம்? அந்த ஊர்லயே மிகப்பெரிய அளவுல பேசப்படக்கூடிய அளவிற்குண்டான பாரம்பரியம் உடையவர்களா இருப்பாங்க. எங்க ஊர்ல இந்த குடும்பமா மிகப்பெரிய அளவுல பேசப்படக்கூடிய குடும்பம், அந்த குடும்பத்தில் சம்மந்தம் வைப்பதற்கு கொடுத்து வைத்திருக்கணும் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அது பாரம்பரியத்தையும் குடும்பத்தினுடைய பாரம்பரியம், பொருளாதாரம், பதவி இது போன்றவைகளை வைத்துத்தான் உலக மக்கள் ஒரு குடும்பத்தை சிறந்த குடும்பம் தீர்மானிக்கிறது. ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு குடும்பம் சிறந்த குடும்பம் என்பதற்கு இறைவன் வைக்கக்கூடிய அளவுகள் என்ன? எந்த குடும்பம் ஈமானின் அடிப்படையில் செயல்படுகிறதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை முன்னோடியாக கொண்டு எந்த குடும்பம் செயல்படுகிறதோ அந்த குடும்பம் தான் சிறந்த குடும்பம் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு மனிதனும் நாம் வாழக்கூடிய என்னுடைய குடும்ப சூழல் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த கட்டமைப்புக்குள் இருக்கிறதா இல்லையா, என்னுடைய குடும்பம் சிறந்த குடும்பமா இல்லையா, என் மனைவி, என் பிள்ளைகள், என்னுடைய பெற்றோர்கள், என் உற்றார் உறவினர்கள் எல்லாம் இஸ்லாம் சொல்லக்கூடிய கட்டமைப்புக்குள் இருக்கிறோமா இல்லையா என்பதை தீர்மானிக்க வேண்டுமானால் அதற்கு எடுத்துக்காட்டாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களைத்தான் இஸ்லாம் முன்னிறுத்துகிறது.
ஏன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சிறந்த குடும்பத்திற்கு முன்னோடியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னல்லாஹ அஸ்தஃபா ஆதம வ நூஹன் வ ஆல இப்ராஹீம வ ஆல இம்ரான அலல் ஆலமீன். அகிலத்தார்களை எல்லாம் விட சிறந்த குடும்பமாக இறைவன் தேர்வு செய்தது வ ஆல இப்ராஹிம், இப்ராஹிமுடைய குடும்பம் என்று அல்லாஹ் சொல்கிறான். வ ஆல இம்ரான், இம்ரானுடைய குடும்பம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பமும் இம்ரான் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பமும் உலகத்தில் உள்ள ஏனைய எல்லா மனிதர்களை விடவும் சிறந்த குடும்பமாக அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான் என்று திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில ஒரு தனி மனித வாழ்க்கைக்கும் அவர்தான் முன்னோடி. ஒட்டுமொத்த சமூகமும் முன்னோக்க வேண்டியது இப்ராஹிம் நபியைத்தான். கால இன்னி ஜாயிலுக்க லின்னாசி இமாமா, உலக மக்களுக்கு முன்னோடியாக உம்மை நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். இப்ப தனி மனித வாழ்க்கையாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இறைவன் முன்வைப்பது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய குடும்பம் என்று திருமறை குர்ஆன் சொல்வதை பார்க்கின்றோம். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவருடைய குடும்பம் எப்படி இருந்தது, அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை எப்படி கட்டமைத்து இருந்தார்கள் என்று பார்க்க போனால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொன்ன ஒரு உத்தரவு என்ன? நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எனக்காக பிரார்த்தனை செய்வதாக இருந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் எப்படி அருள் புரிந்தானோ அதுபோன்று எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் அருள் புரியுமாறு நீங்கள் கேளுங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவராக இருப்பார். ஒரு சமூகத்தில் ஒரு 10 பேர் இறை அருளை பெற்றவர்களாக இருப்பாங்க. ஒரு குடும்பமே அல்லாஹ்வின் அருளை பெற்ற குடும்பமாக திகழ்ந்தது என்று சொன்னால் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம் தான். அதனால அல்லாஹ்வுடைய தூதர் கூட நீங்கள் அதிகம் அதிகமாக எனக்கு அல்லாஹ்விடத்தில் அருளை கேளுங்கள். எப்படி கேட்கணும்? இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்திற்கு கேட்ட மாதிரி கேளுங்க. கமா சொல்லைத்தாலா இப்ராஹிம வாலா ஆலி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய குடும்பத்திற்கும் எப்படி நீ அருள் புரிந்தாயோ அதுபோன்று எங்களுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் நீ அருள் புரிவாயாக என்று எனக்கு பிரார்த்தனை செய்வேன்னு சொன்னாங்க. அப்ப குடும்பமே அல்லாஹ்வின் அருள் பெற்ற குடும்பமாக திகழ்ந்தது என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய குடும்பம் எப்படி இருந்தது, அவர்கள் எப்படி இருந்தாங்க என்று ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து ஏராளமான செய்திகள் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அதுல ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, கொள்கையை மக்களுக்கு போதிப்பது, தன் குடும்பத்திற்கு எடுத்துரைப்பது. இதுல இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி திகழ்ந்தார்கள்?
நமக்கெல்லாம் தெரியும், அந்த குடும்பமே இறைவனுடைய அருள் பெற்ற குடும்பம் என்று இருந்தாலும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் இந்த கொள்கையில இல்லை. கொள்கையில இல்லை அப்படிங்கிறதுனால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்னால் எக்கேடு போல அப்படின்னு இருந்தாங்களான்னா இல்லை. தொடர்ச்சியாக இந்த கொள்கையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய தந்தைக்கு சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். சூரத்தில் மரியம் என்கின்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய குடும்பத்திற்கு எப்படியெல்லாம் பிரச்சாரம் செஞ்சாங்க, தன்னுடைய தந்தைக்கு எப்படி ஏகத்துவத்தை போதித்தார், வரிசையா சொல்லுவான். யா அபதி லிம தஅபுது மாலா தஸ்மஉ வலா துப்சிரு வலா துக்னி அன்க ஷைஆ. கேட்காத, எந்த ஒரு நன்மையும் தீமையும் செய்ய முடியாத, எந்த ஒரு ஆற்றலும் இல்லாத சிலையை ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள்? யா அபதி லா தஅபுது ஷைத்தான், என் தந்தையை நீங்க ஷைத்தானை வணங்காதீங்க, ஷைத்தான் இறைவனுக்கு மாறு செய்தவன் என்றெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய தந்தைக்கு கொள்கையை சொன்னாங்க. கொள்கையின் அடிப்படையில் ஒரு குடும்பம் கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதற்கான முன்னோடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தந்தையிட்ட போய் சொன்னாங்க. இன்றைக்கு ஏகத்துவத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு ஏகத்துவவாதியும் தன்னுடைய குடும்பத்தின் சூழல் எப்படி இருக்கிறது அப்படின்னு நீங்க சிந்திச்சு பாருங்க. என்னுடைய குடும்பத்துல ஒரு ஆள் இஸ்லாத்துல இருப்பார், ஏகத்துவத்துல இருப்பாரு, அண்ணன் தௌஹீதுல இருப்பாரு, தம்பி முஷ்ரிக்கா இருப்பாரு, ஷிர்க்குல இருப்பாரு, தந்தை வந்து ஷிர்க்குல இருப்பாரு, அல்லது தாய் இறைவைப்புல இருப்பாங்க. குடும்பத்தில் யாராவது ஒரு ஆள் ஏகத்துவத்தை கடைபிடிப்பாரு. இப்படி கடைபிடிக்கக்கூடியவர் என் குடும்பத்தில் எல்லோருக்கும் இந்த தௌஹீது கிடைக்கணும், அவர்கள் இந்த சத்திய கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தன்னுடைய தந்தைக்கு உன்னை அடித்து விடுவேன், கல்லால் எறிந்து கொன்று விடுவேன் என்று சொல்லும் வரையிலும் ஏகத்துவத்தை பிரச்சாரம் பண்ணாங்களோ அது மாதிரி நாம செய்யறோமா நீங்க எடுத்து பாருங்க. மனைவி சிறுக்கில் இருப்பாங்க, கணவர் வந்து ஏகத்துவத்தில் இருப்பாரு. ரெண்டு பேருக்கு உள்ள எப்படி ஒரு தொடர்பு ஓடும் அப்படின்னு சொன்னா, உங்க கொள்கை உங்க அளவுல வச்சிருக்கீங்க, எங்கட கொண்டு திணிக்காதீங்க. இந்த அளவுல ரெண்டு பேருக்கு உள்ள ஒரு உடன்படிக்கை, ஒரு ஒற்றுமை சொல்ல மாட்டாரு. மனைவிக்கு ஏகத்துவத்தை சொல்றது இல்லை, அல்லது அத மனைவி தௌஹீதுல இருந்தா கணவருக்கு ஏகத்துவத்தை சொல்றது இல்லை, தந்தைக்கு ஏகத்துவத்தை சொல்றது இல்லை. என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு தௌஹீது கிடைச்சிருச்சு, நாம சொன்னோம் கேட்கல, அவ்வளவுதான் என்ற அடிப்படையில் தான் நம்முடைய கொள்கையை பிற மக்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய நம்ம நிலை இருக்குது. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். எந்த அளவிற்குன்னா, உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் நான் மன்னிப்பு கேட்பேன் என்கின்ற அளவில் போயிட்டாங்க. அல்லாஹ் அதை தடுத்துட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னோடி இருக்குது என்று சொல்லக்கூடிய இறைவன் ஒரு விஷயத்தை தவிர அல்லாஹ் சொல்றான். இந்த விஷயம், இப்ராஹிம் தன்னுடைய தந்தைக்காக அல்லாஹ்விடத்தில் பாவம் மன்னிப்பு கேட்பதாக சொன்னாரு, அதை தவிர அதுல உங்களுக்கு முன்மாதிரி இல்லை அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அப்ப அந்த அளவிற்கு கொள்கையை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்றதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தனித்து விளங்கினார்கள். தன் குடும்பத்துக்கு ஏகத்துவத்தை சொன்னாங்க. அது மாதிரி தன்னுடைய குடும்பம் முழுக்க மனைவி, பிள்ளைகள் எல்லாருமே இஸ்லாத்திற்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடிய அர்ப்பணிப்பு உணர்வுடையவர்களாக தன் குடும்பத்தை வார்த்தெடுத்திருந்தாங்க. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு நமக்கு தெரியும், சாரா அம்மையாருடைய வரலாறு நமக்கு தெரியும். எல்லாருமே ஏகத்துவத்துக்காக பாடுபட்டாங்க. அந்த குடும்பமே ஏகத்துவத்திற்காக தியாகம் செய்த குடும்பம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தௌஹீதை போதிக்கிறாங்க. ஒரு கட்டம் தாண்டி யாருமே ஏற்றுக்கொள்வதாக இல்லை. என்ன செய்யறாங்க? ஊரை விட்டே போறாங்க. எல்லா நபிமார்களும் தங்களுடைய வாழ்க்கையில ஹிஜ்ரத் என்கின்ற புனித பயணத்தை மேற்கொண்டார்கள். ஒரு கட்டம் தாண்டி மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நம்முடைய உயிருக்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்து என்று நிலை வருகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா ஹிஜ்ரத்து போவாங்க. அந்த அடிப்படையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹிஜ்ரத்துக்கு போறாங்க. தன்னுடைய மனைவி சாரா அம்மையார் அவர்களோடு ஹிஜ்ரத்திற்காக செல்கிறார்கள். ஃபஇன்னி ஹாஜர்து இலா ரப்பி, நான் என்னுடைய இறைவனின் பால் ஹிஜ்ரத்து செல்கிறேன் என்று அவங்க ஹிஜ்ரத் போனாங்க. ஹிஜ்ரத்திற்கு உறுதுணையாக யார் இருந்தாங்கன்னா மனைவி இருந்தாங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் அதுக்கு தயாரா இருக்கிறேன், ஏன்னா நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில் செல்கிறீர்கள், அதற்காக நீங்க எவ்வளவு அர்ப்பணிக்கிறீர்களோ அதற்கு சற்றிலும் குறைவில்லாமல் நானும் அர்ப்பணிக்க தயார் என்ற அடிப்படையில புனித பயணம், ஹிஜ்ரத் என்கின்ற புனித பயணத்தை மேற்கொண்டார்கள். நமக்கு தெரிந்த வரலாறு. அங்கு ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னர் வந்து எந்த ஒரு மனிதருடைய மனைவியா இருந்தாலும் அந்த மனைவியை வந்து ஆசைக்கு உட்படுத்துவான். இந்த அடிப்படையில சாரா அம்மையார் அவங்கள்ட்ட சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, நம்ம ஒரு ஊருக்கு போறோம், அங்க உள்ள மன்னன் மிக மோசமானவன், நான் வந்து என்னுடைய சகோதரி உன்னை நான் சொல்லியிருக்கிறேன், என்ன நீ பொய்ப்பிடித்து விடாது, நீனும் அது மாதிரியே சொல்லுன்னு சொல்லி கூட்டு போறாங்க. ஏன்னா சகோதரனை விட்டுருவான், மனைவியை என்ன செய்து விடுவான், அவனை வந்து நாசமாக்கிறோம், கற்பை சூறையாடி விடுவான் என்ற அடிப்படையில சொல்லி கூட்டு போறாங்க. இந்த நேரத்துல இவங்களை பாருங்க, சாரா அம்மையார் அவங்க அந்த ஊருக்குள்ள நுழையும் பொழுது 2 ரக்காத்து ஒது செய்தார். ஒது செய்து விட்டு 2 ரக்காத்து தொழுவாங்க. தொழுவிட்டு அல்லாட்ட கையேந்துறாங்க. எப்படி கையேந்துறாங்க? இறைவா, இந்த காஃபிர் இறைவனை நிராகரித்தவனுக்கு என்னை நீ அடிபடியே செய்து விடாதே, அவனுடைய இச்சைக்கு என்னை நீ இரையாக்கி விடாதே, இறைவா நீ என்னை பாதுகாத்து விடு என்று சொல்லி 2 ரக்காத்து தொழுது அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள் என்று பார்க்கிறோம். அது நமக்கு எதை சொல்லித் தருது? ஒரு குடும்பத்தில் உள்ள யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு சோதனைகள் பிரச்சனைகளாக இருந்தாலும் அல்லாட்ட கையேந்தி இறைவன்ட்ட கேட்கணும். அதான் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்க. அதுதான் ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்குவதற்கான அடிப்படை என்று இஸ்லாம் சொல்கிறது. இன்றைக்கு பெரும்பாலும் அதை பார்க்கிறதே இல்லை, அழகத்தான் பார்க்கிறோம்.
ஏதாவது ஒரு பெண்மணி ஒரு வரன் வருது வைங்க, ஒரு நல்ல பெண்மணிப்பா, நல்லா ஓதி இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்க, மார்க்கப்பட்டு உள்ளவள், கொஞ்சம் நிறம் கம்மி அப்படின்னு சொல்லிட்டா போதுமானது. எல்லாமே சரிதான், கடைசியில் ஒன்று சொன்னீங்களே அதுதான் கொஞ்சம் இடிக்குது அப்படிம்போம். எல்லாம் இருக்கட்டும், மார்க்கம் இருக்கட்டும், குர்ஆன் இருக்கட்டும், இறைவனுடைய சிந்தனை இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், ஆனா அழகு ஏதாவது நிறம் கம்மின்னீங்களே கொஞ்சம் நிறமா பார்த்துருங்களேன் அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். ஆனா கொள்கை பார்க்கறதே இல்லை. இப்படி பார்த்து திருமணம் செய்யக்கூடிய எத்தனையோ இளைஞர்கள் தன்னுடைய திருமணத்திற்கு பிறகு அவனிடத்தில் இருந்த கொள்கையும் சேர்ந்து குழி தோண்டி புதையக்கூடிய சூழல் ஏற்பட்டுடுச்சு. என்ன காரணம் சொல்லுவோம்? இல்ல, என்னுடைய சொந்த பந்தம், என் ரத்த உறவு, என் மாமி மக, நான் கொள்கைக்கு கொண்டு வந்துடுவேன், நம்முடைய கொள்கையை நான் அவனை எடுத்து கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? அவங்க கொள்கைக்கு வந்து நமக்கு எப்படி தெரியும்? அல்ல அப்படித்தானே கேட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஆரம்ப காலகட்டத்தில் அந்த மக்காவுடைய பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் பேரம் பேச வராங்களா இல்லையா? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம், நீங்க சொன்ன எண்ணத்துக்கும் நாங்க தயார், சிலை வணக்கத்தை விட தயார், ஏன் ஒரே ஒரு இறைவனை வணங்க தயார், எல்லாம் சரிதான். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல எங்களுக்கு நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். என்ன? ஏழை எளிய மக்கள் சஹாபாக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களோடு எங்களை சேர்த்து வைக்காதீங்க. ஒரே சபையில் வைத்து ரெண்டு பேருக்கு மார்க்க போதனை செய்யாதீங்க. எங்களுக்கு தனி சபை, அவங்களுக்கு தனி சபை. ஏன்னா நாங்க உயர்ந்தவர்கள், நாங்க தாழ்ந்தவங்க. இந்த உயர்வு தாழ்வு என்கின்ற ஒரே விஷயத்துல மட்டும் நாங்க சொல்றதுக்கு நீங்க இணங்கி இருந்தா நீங்க எது சொன்னாலும் நாங்க கேட்க தயார் அப்படின்னு நினைச்சாங்க, சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கூட ஒரு கட்டத்துல இதுக்கு இணங்கி போக தயாரா வந்துட்டாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கண்டிக்கிறான். அவன் சொன்ன வார்த்தை, இந்த வார்த்தையை தான் ஒவ்வொரு இளைஞரும் அல்லது ஒவ்வொரு இளம் பெண்களும் தனக்கு கணவராக வரக்கூடியவர் கண்டிப்பாக கொள்கை இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இந்த வசனம். அல்லாஹ் என்ன கேட்டார் ரசூலுல்லாஹ்ட்ட? அவர்கள் நேர்வழி பெறுவார்கள் என்பது உமக்கு எப்படி தெரியும்? உங்களை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அதற்காக மிகப்பெரிய அர்ப்பணிப்புகளை செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய இவர்களை புறக்கணித்து விட்டு அவர்களுக்கு நீங்க வளைந்து கொடுக்க போறீங்களே, அவர்கள் நேர்வழி பெறுவார்கள், தூய்மை பெறுவார்கள் என்று உமக்கு எப்படி தெரியும்? அதே கேள்வியை நாம கேட்கிறோமா இல்லையா? தௌஹீது கொள்கை இல்லை, தௌஹீது சிந்தனையே இல்லை. ஆனா என்னுடைய சொந்த பந்தம், என்னுடைய குடும்பத்தில் என்னவங்க சொல்லிட்டாங்க, என் வாப்பா சொல்லிட்டார், என்னுடைய தாய் சொல்லிட்டார், தந்தை சொல்லிட்டார் என்பதற்காக கொள்கை இல்லாத ஒரு பெண்ணை நாம் மணமுடிக்க தயாராகிறோம் என்று சொன்னால் நாம் என்ன நினைக்கிறோம்? என்னதான் இருந்தாலும் என்னுடைய கஷ்டத்துல இருந்து ஆகணும், நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே. எத்தனை பெண்கள் அப்படி சரியானாங்க தெரியும்?
இவர்கள் தான் வழிகட்டு போனார்கள் என்பதற்கு நிறைய எடுத்துக்காட்டு. திருமணத்துக்கு முன்னால் இருந்த தௌஹீதுடைய சிந்தனை, கொள்கை சிந்தனை, மார்க்கத்திற்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்கின்ற உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக கொள்கையற்ற பெண்ணை திருமணம் செய்ததற்கு பிறகு மார்க்கப்பட்டும் இல்லாமல், இறை சிந்தனையும் இல்லாமல், தௌஹீதுடைய சிந்தனையும் இல்லாமல் எல்லாவற்றுக்கும் தயார் என்கின்ற நிலையில்தான் பல்வேறு திருமணங்களை நாம் பார்க்க முடிந்தது. இப்ப இஸ்லாம் நமக்கு சொல்லுது, ஈமானிய குடும்பத்தை கட்டமைக்க வேண்டுமானால் கொள்கை இருக்குதான் பாருங்க. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு நமக்கெல்லாம் தெரியும் உம்மு சுலைம். உம்மு சுலைம் என்கின்ற பெண்மணி, இவங்க முதல் கணவரை விவாகரத்து செய்வதற்கான காரணம் என்ன? மாலிக் என்பவரை திருமணம் செஞ்சிருந்தாங்க. ஒரு பிள்ளையும் இருந்தது, அனஸ் இப்னு மாலிக் என்று சொல்லக்கூடிய சஹாபி. அவருடைய தந்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா வேற எல்லாமே இருக்கு, வேற எந்த குறையும் இல்லை. பொருளாதாரமோ அழகோ இந்த ஒரு பண்பாடுகளோ எதற்கும் குறைவில்லை. இஸ்லாம் வந்த பிறகு இந்த கொள்கை அவரிடத்தில் இல்லாமல் போனது. தன்னுடைய கணவரை, முதல் கணவரை விவாகரத்து செய்ததற்கான காரணம் கொள்கைதான். இரண்டாவது ஒருவரை கணவராக தேர்வு செய்தது யார் அவர்கள்? அபூ தல்ஹா என்று சொல்லக்கூடிய நபி தோழர். அளவிற்கு குறைவில்லை, பொருளாதாரத்துக்கு குறைவில்லை, பாரம்பரியத்திற்கு குறைவில்லை, எல்லாம் இருந்தது. உம்மு சுலைம் வந்து கேட்டாங்க, உன்னை நான் மனம் முடித்துக் கொள்கிறேன். ஒரு விதவை பெண், இன்னைக்கு விதவையா இருக்கக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மறுமணம் கிடைக்கிறதே மிகப்பெரிய விஷயம். ஒரு விதவைக்கு வாழ்க்கை கிடைக்குது அப்படின்னு சொன்னா எதற்கும் தயார்னு சொல்லுவாங்க அந்த பெண்மணி. எதற்கும் எல்லாவற்றுக்கும் சமரசத்துக்கு தயாரு. எனக்கு திருமணம் முடிச்சா போதுமானது, எனக்கு வாழ்க்கை வேண்டும் என்றுதான் எதிர்பார்ப்பாங்க. ஆனா இந்த பெண்மணி இடத்துல அபூ தல்ஹா வந்து கேட்கிறாங்க, உங்களை நான் மணந்து கொள்கிறேன், அதற்கு குறைவில்லை, பொருளாதாரத்துக்கு சொல்றாங்க உம்மு சுலைம், உங்களை போன்றவர்களை திருமணம் செய்து கொள்வதில் யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, மறுக்க மாட்டாங்க, அதற்கு குறைவில்லை, பொருளாதாரத்துக்கு குறைவில்லை என்றாலும் உங்களிடத்தில் மார்க்கம் இல்லை. இன் தஸ்லிம் ஃபதாக்க மஹரி, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதையே நான் மகராக ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக இரண்டாவது கணவரை தேர்வு செய்வதற்கான பின்மணியும் கொள்கைதான். மதிக்கத்தக்க வயது மதிக்கத்தக்க அந்த மகனை அனசை ரசூலுல்லாஹ்ட்ட ஒப்படைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கொடுக்குறாங்க, இதோ என்னுடைய மகன், நீங்க தான் பார்த்துக் கொள்ளணும், உங்கள்ட்ட நான் ஒப்படைக்கிறேன், மார்க்கத்தை நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று சிறிய வயதில் தன்னுடைய மகனை அல்லாஹ்வுடைய தூதரகத்திலே ஒப்படைத்ததற்கான பின்னணியும் கொள்கைதான். என் மகன் கொள்கை அடிப்படையில் வார்த்தெடுக்கப்பட வேண்டும், ஈமானிய சிந்தனையோடு வளர்க்கப்பட வேண்டும், நாளை மறுமையில் சுவனத்துக்குரியவனாக என்னுடைய மகன் மாற வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரே சூழல் நபிகளாருடைய வளர்ப்பு தான் என்று தெரிந்த அந்த பெண்மணி ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு ஒப்படைக்கிறாங்க.
அப்ப இந்த ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறது. ஒரு ஈமானிய குடும்பத்தை உருவாக்குவதற்கான அடிப்படை, அதற்கான மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருந்தாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு அந்த அடிப்படையில ஒரு குடும்பத்தை உருவாக்குவதற்கான ஒரு வேலையை இன்னைக்கு சமுதாயம் செய்கிறதா என்று பார்த்தா நிச்சயமாக இல்லை. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய மிக அடிப்படையான விஷயம், நாம் எப்படி வாழுகிறோம் என்பதை விட எப்படி மரணிக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். நாம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தார்கள் ஈமானோடு மரணிக்கணும், இஸ்லாத்தோட மரணிக்கணும். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மரண வேளையில் கூட தன்னுடைய பிள்ளைகள் விஷயத்துல, பிள்ளைகளுடைய கொள்கை விஷயத்துல கவனம் செலுத்துறாங்களே. பிள்ளைகளே அவசியம் கேட்டாங்க, என்னுடைய மூத்துக்கு பிறகு நீ யாரை வணங்குவீங்க? அம் குன்தும் சுஹதாக இது ஹலர வ யாக்கூபல் மௌத் இது கால லிபனீஹி மா தஅபுதூன மின் பாதி, எனக்கு பிறகு நீங்கள் யாரை வணங்குவீர்கள்? பிள்ளைகிட்ட கேட்டாங்க. காலு நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக, உங்களுடைய இறைவனான, உங்களுடைய தந்தையின் இறைவனான இப்ராஹிமுடைய இறைவனான அல்லாஹ்வை வணங்குவோம் சொன்னாங்க. இன்றைக்கு அந்த அடிப்படை தௌஹீதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம கற்றுக் கொடுக்கிறோமா? இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தம்முடைய மனதில் கை வைத்து சொல்லுங்கள், எனக்கு பிறகு என் கொள்கையை கடைபிடிப்பதற்கு என் குடும்பத்தில் என் கணவர் இருக்கிறார், அல்லது என்னுடைய மனைவி இருக்கிறாள், என் பிள்ளைகள் இருக்கிறது, என் பெற்றோர்கள் இருக்கிறார்கள். எத்தனை தௌஹீத்வாதி சொல்ல முடியும்? நாம் இருக்கிறோம், அவ்வளவுதான். நமக்கு பிறகு அவங்க எப்படி போனா என்ன, நம்ம சொல்லிட்டு அவ்வளவுதான். எந்த அளவிற்குன்னா, ஒரு தௌஹீத்வாதியினுடைய மௌத்துக்கு பிறகு ஏகத்துவ அடிப்படையில அவருக்கு கடைசி கடைசியாக செய்யக்கூடிய அந்த காரியத்தை செய்வதற்கு தடையாக பிள்ளைகள் தான் முதல்ல நிற்கிறாங்க. அதை பார்க்கிறோமா இல்லையா? குடும்பத்தில் நடக்கக்கூடிய நற்காரியமாக இருந்தாலும் சரி, அது குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு சோகமான ஒரு நிலையாக இருந்தாலும் சரி, இவைகளின் பொழுது மார்க்க அடிப்படையில் செயல்படுவதற்கு குறுக்கே நிற்பவர்கள் யார்? சமுதாயம் இரண்டாவது, ஜமாத்தாலும் இரண்டாவது. முதல்ல நிற்கிறது யார் நிற்கிறாங்க? பெற்றோர்கள் நிற்கிறாங்க. அவங்க இருக்க பிறகு கொள்கை கடைபிடித்தாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. மூத்துக்கு பிறகு எப்படி தொலை வைக்கணும், எப்படி அடக்கம் பண்ணணும் நாங்க தான் தீர்மானிப்போம். இதில் யாரும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அப்ப இந்த நிலைக்கு காரணம் என்ன? நாம கொள்கையை பிள்ளைகள்கிட்ட சொல்லல, மனைவிட்ட சொல்லல, தாய் தந்தையர் இடத்துல சொல்லல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி கடைசி வரையிலும் தன்னுடைய பிள்ளைகளுடைய கொள்கை விஷயத்தில் கவனம் செலுத்தினார்களோ அந்த நிலை ஒவ்வொரு இஸ்லாமிய குடும்பத்திலும் இருக்க வேண்டும். இப்படி நாம செயல்பட்டோம் என்று சொன்னால் கட்டாயமாக இறைவனுடைய பொருத்தத்தை பெற்ற, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்ற ஒரு குடும்பமாக நம்முடைய குடும்பம் மாறும். குறிப்பாக இங்க இருக்கக்கூடியவங்க, பட்டம் பெற்று செல்ல இருக்கக்கூடிய அந்த மாணவிகளுக்கு நாம சொல்லக்கூடிய செய்தி, திருமணத்திற்காக இது போன்ற ஆலிமாக்களை தேடி வர்றாங்க. ஒரு குடும்ப, ஒரு சரியான ஈமானிய குடும்பத்தை உருவாக்குவதற்கான அடிப்படை என்கின்ற அடிப்படையில பல குடும்பத்தில் உள்ளவங்க ஆலிமாக்களை தேடி வருகிறார்கள். அதே வேளையில இன்றைக்கு சமுதாய அந்த சரியத்து பிரச்சனைகள் வருகிறது, குடும்ப பிரச்சனைகள் ஜமாத்துக்கு வருகிறது. வரக்கூடிய பல பிரச்சனைகளை பார்க்கின்ற பொழுது அந்த பெண் ஆலிமாவாக இருக்கிறான், சரியில்லை, கணவரை கட்டுப்படல, குடும்ப சூழ்நிலைக்கு சரியான புரிந்து நடக்கல என்பது போன்ற குற்றச்சாட்டுகள் பல்வேறு குடும்ப பிரச்சனைகள் இன்னைக்கு வர்றதை பார்க்கணும். இஸ்லாமிய குடும்பம் என்கின்ற தலைப்பில் உங்களுக்கு பயான் நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் கல்வி கற்ற இந்த ஒரு ஆண்டுகளில் பல்வேறு தருணங்களில் இது மாதிரியான செய்திகள் உங்களுக்கு போதனையாக சொல்லப்பட்டிருக்கும். இந்த சபையிலும் உங்களுக்கு பேசப்படுவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், எதை படித்தோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில செயல்முறைப்படுத்தணும். அது எப்படி செயல்முறைப்படுத்தணுங்கிறதுக்கான தலைப்பு தனியாக இருக்கிறது. ஆனால் ஒரு குடும்பத்தை கட்டமைப்பதற்கான அந்த கொள்கை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். எந்த வகையிலும் நம்முடைய திருமண விஷயத்துல, கணவரை தேர்வு செய்யக்கூடிய விஷயத்துல கொள்கைக்கு அப்பாற்பட்டு நாம சென்று விட்டோம் என்று சொன்னால் நாம் கற்ற கல்விக்கு எந்த பயனும் இல்லாமல் போய்விடும். நம்முடைய அடுத்த தலைமுறை, நம்முடைய பிள்ளைகள் தௌஹீதின் அடிப்படையில் வளருவார்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதம் இல்லாமல் போகிறது. எனவே ஈமானிய குடும்பத்தை, இஸ்லாமிய குடும்பத்தை உருவாக்குவதற்கான அடிப்படையை அந்த கல்வியை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இதற்கடுத்து அந்த குடும்பத்திற்கான ஒரு கட்டமைப்பு திருமணம் என்கின்ற அந்த வாழ்வு, அதை சரியான முறையில தௌஹீது சிந்தனையுடைய தௌஹீத் அடிப்படையில் செயல்படக்கூடியவர்களை திருமணம் செய்து இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் நம்முடைய குடும்ப வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக உள்ள இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.